சூரை மீன் சுக்காங்க. பூண்டு, இஞ்சி, தக்காளி. குழம்பு கிடையாதா, ரசமா? இது தொக்கா? முழு முழு பீஸா விழுந்துட்டு இருக்கு. குத்திர வேண்டியதானா?
ஆமாம்.
கழுவாமையே சமைக்கிறதா?
ஆமாம், கை வலிச்சு போகும்.
சூரை மீன் வந்து ரத்தம் அதிகமாக இருக்கும். இஞ்சி பூண்டு, நாகராஜ மசாலா பொடியா? மசாலா பொடி.
ஒரு மசாலா பொடி.
ம். இது என்ன மீன்?
பழகம் அந்த வீடியோ அந்த சமையல்
ஹோட்டலில் வந்து சுக்கா வச்சுட்டு இருக்காங்க. மீன் சுக்கா, சூரை மீன் சுக்காங்க. சதை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து பூண்டு, இஞ்சி, தக்காளி, பத்தல் எல்லாமே போட்டாச்சு.
சீரகம், மிளகு சீரக பொடி.
வெள்ளைப்பொடி என்னது? மிளகு சீரக பொடி இல்லை என்ன? குழம்பு கிடையாதா, ரசமா?
இல்லை, இது வந்து தொக்கு, தொக்கு வேற, சுக்கா வேற.
அட்டி எல்லாத்தையும் ஓ அப்படியா? இது தொக்கா? ஐயா நான் சுக்கான்னு சொல்லிட்டேனே.
ஆமாம், இது தொக்கு.
ம். ஒவ்வொரு பீஸையும் பாருங்க, முழு முழு பீஸாக விழுந்துட்டு இருக்கு. ஆத்தோரத்துல நின்றுட்டு சமைக்கணும் என்ன இதுல?
ஆமாம், சரியான அமுக்கு கிடக்கும்.
ஆ. எல்லா மீனையும் போட்டாச்சு. சட்டியும் நிறைஞ்சிட்டு. குத்திர வேண்டியதானா?
ஆமாம்,
மசாலா பொடி அதுக்கப்புறம் போடுறதானே?
பின்னாடி நல்லா வெந்து வர போட்டுடணும்.
ஆ ஆ ஆ.
நல்லா வறுவல் ஸ்ரா வறுவல் போட்டுருக்குல்ல, அதே மாதிரி வரும்.
ஆமாம், வரணும்னா
அது சுக்கா வர, சுக்கா வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இது வந்து ஸ்ரா வறுவல் மாதிரி வந்துடும்.
வரும். இது புட்டு மாதிரியா?
ஆ ஆமாம், வறுவல் மாதிரி.
வறுவல் மாதிரி.
தண்ணியே ஊற்ற மாட்டோம்.
தண்ணி ஊற்ற மாட்டீங்களா? அப்போ தண்ணி இதில் விடுதா மீனில்?
இல்லை இல்லை, லைட்டாக எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு இது வந்து மீன் கழுவ மாட்டோம்.
ஆ ஆ.
கழுவாமல் கொள்ளாமல்.
கழுவாமையே சமைக்கிறதா?
ஆமாம், இது வந்து ரத்த பசை வந்து கழுவுனாய்க்கு ரத்த பசை போயிடும்.
ஆ ஆ.
அப்படியே உரிச்சிட்டு அப்படியே உரிச்சிட்டு அப்படியே போட்டுருணும்.
போட்டு மீனை கழுவாமே ஒரு சமையலுங்க. மீனை உரிச்சிட்டு அந்த ரத்தம் எல்லாம் போயிரும்ல. ஏன்னா சூற மீன் வந்து ரத்தம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்
அதனால என்ன ஏதோ கொத்து போடுற மாதிரி கொத்திக்கிட்டே இருக்கணும் போலயே.
ஆமாம் ஆமாம், அப்போ தான் தூள் மாதிரி வரும்.
ஆ. ஏ அப்பா, எவ்வளோ நேரம் தான் இப்படி நின்றுட்டே கொத்து.
கை வலிச்சு போகும்.
ஆ. பாருங்க, முழு முழு பீஸ் கட்டக்கு
முள்ளு அப்புறம் எப்படினாவது ஒன்று ஒன்று கொஞ்ச நேரம் நம்ம எடுத்துக்கிறோம் தான்.
எடுத்து போட்டுக்கிற வேண்டியதானே?
ஒவ்வொரு முள்ளுமே இருக்காது.
சரிதான். ஆ, இன்னொரு கரண்டி வேணும் போல அப்போ கொத்துறதுக்கு.
ஆ,
அதனால கரெக்டாக இருக்கும். நாலு கொத்து கொத்திக்கிட்டே இருக்கலாம்.
இஞ்சி பூண்டு அடித்து உடச்சி வச்சுருக்காங்க, தச்சு வச்சுருக்கு இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டே இப்போ தான் சேர்க்க போகிறாங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சமாக போட்டு இஞ்சி பூண்டு தாளிச்சம் பண்ணிவிட்டு பின்னாடி லாஸ்ட்டில் கொஞ்சம் போட்டுக்கணும்.
ஆ போட்டுக்கிற வேண்டியது அவ்வளோதான்.
தாளிச்சம் பண்ணி கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுட்டு ரெண்டாவது போடணும்.
அப்போ தான் அந்த மீன் வெடுக்கோட போகும்னா
ஆ, இது சாமான் இல்லாமல் கொஞ்சம் முக்கால் சாமான் கடையில் தொழில் போயிட்டு வந்துட்டோம்ல.
சொல்லிடுவான். கடைசி நாள் ஒன்றும் இல்லைன்னு.
கடைசி நாள்லாம் ஒன்றும் சாமான் இல்லை, கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் சிம்பிளாக தான் நல்லா தான் இருக்கும்.
ஆ நல்லா இருக்குங்க. இது பேர் என்ன பேர் சொன்னீங்க? மீன் தொக்கு, மீன் தொக்கு.
டொக்கு
ம்.
சுக்கா வேறு, டொக்கு வேறு.
ஆ மசாலா பொடி, மகாராஜா மசாலா பொடியா?
இது சிக்கன் பொடி.
சிக்கன் பொடியா? மகாராஜா சிக்கன் பொடி. கடையில் தொங்க விடுற மாதிரி தொங்க விட்டாச்சு.
ஆமாம், ஒரு மசாலா பொடி.
இது மசாலா பொடி. ம். மசாலா பொடி வாசம் போடையும் தான் வாசம் வருது. தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றலைன்னா எண்ணெயை மட்டும் ஊற்றி தான்.
இல்லை, என்ன மட்டும்.
பாருங்க அண்ணன் கொத்துல கொத்துல எல்லாமே எப்படி ஆயிட்டுன்னு பாருங்க. கலரே அப்படி மீன் எல்லாம் முழு முழு மீனாக தான் போட்டாங்க. இந்த காத்தோரத்துக்கு இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும்னா தீ பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்காதுல்ல. ஓப்பனில் இருந்தா நாக்கு ஒன்றுமே இல்லை.
ஆமாம்,
இனிமேல் எண்ணெயை மட்டும் ஊற்றணும், அவ்வளோதானே?
இல்லை இல்லை, அவ்வளோதான்.
எண்ணெய் கூட ஊற்ற வேண்டாம்.
எண்ணெய் ஊற்ற வேண்டாம்.
ஆ.
எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றணும்ல, அந்த எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்ற கூட ரெண்டாவது ஊற்றக்கூடாது.
ஆமாம். ஆனால் அடி பிடிக்க மாட்டேங்க, கிண்டிக்கிட்டே இருக்கனா பிடிக்க மாட்டேங்கோ இல்லை இப்படி?
இல்லை இல்லை, ஸ்டவ்வை குறைச்சி வைக்கணும்ல, குறைச்சி வச்சு பையன் தான் இருக்கணும்.
குறைச்சி வச்சிருக்கீங்கன்னா. ஆ. எவ்வளோ நேரமாக இப்படி குத்திக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? உப்பா?
ஆ.
உப்பு போட்டாச்சு. மதியத்துக்கு என்ன சாப்பாடா? கறியா?
ஆமாம், கறி வாங்கிட்டு வராங்க.
வாங்கிட்டு வர்றாங்களா? ஆ. அந்த மீனை போட்டதுலேருந்து அண்ணன் குத்திக்கிட்டே தான் இருக்காங்க. குத்தி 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 அதை வந்து ஒரு மீன் புட்டு மாதிரி ஆக்கிட்டாங்கங்க. பாருங்க, இன்ன வரைக்கும் கிண்டிட்டு இருக்காங்க. நான்லாம் இப்போ சமைக்க விட்டுறதா இந்நேரம் அடி பிடிச்சிருக்கும். ஆனால் இவங்க அடியே பிடிக்க விடல. ஆனால் வாசம் சூப்பராக வருது. செம்மையான ஒரு வாசம் வந்துட்டு இருக்கு.
சாப்பிட்டு பார்த்தீங்களா?
நான் கொஞ்சம் சூடாக இருக்குமே, லைட்டை தட்டி விடு விடு, தட்டி விடுங்க. சூடு.
உப்புலாம் கரெக்டாக இருக்காங்க.
ஆ, ஐயோ, எனக்கு அந்தாலும் பார்க்க தெரியாது. விடு விடு விடு.
ஊ சாப்பிடுங்க.
ம், ஊதி சாப்பிட்றேன். ஐயோ, ஆ சூப்பராக இருக்குண்ணா.
ஆ, உப்புலாம் டேஸ்ட் கரெக்டாக இருக்கா?
அப்படியே இருக்கு. உப்புலாம் கரெக்டாக இருக்கு. செம்ம டேஸ்டாக இருக்குங்க.
இல்லை இல்லை, வேறு சாமான் இன்னும் போடலை. நான் சாமான் போட்டால் இது பக்கா இருக்கும்.
ஆ, இன்னும் பக்கம் இருக்குண்ணா. அப்பா சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிட்டுண்ணா அவ்வளோதானே? அவ்வளோதாங்க. சூப்பரான சுக்கா வந்து ரெடி ஆகிட்டுங்க. சும்மா வேற லெவலில் இந்த சுக்கா வந்து அண்ணன் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு. கொஞ்சம் போல கையில் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம் பாருங்க, அவ்வளோ செம்மையாக இருக்கு. அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, சமைச்ச இடத்த. அங்கே மீனை இறக்கிட்டு இருக்காங்க. இறக்கி முடிச்சுட்டு வந்து எல்லாருமே சாப்பிட வந்துடுவாங்க.
இப்போ பழைய குழம்பு சுட வச்சிருக்கீங்களா?
பழைய குழம்பு.
இது என்ன மீன்?
இது வந்து வரிசூரை.
வரிசூரையா?
அது வந்து எட்டை வலை.
எட்டை வலையா?
இது நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு. வாசம் செம்மையாக வருது.
கனவா வராது, பரவ போகுது.
நுரைய போடு. உட்கார்ந்து நுரைய போடு.
அது தான் வரும். 3 மணி ஆகுது, எப்படி வேலை இருக்கு, வேலை பாரு, எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு தான் வரும்.
அது இன்னும் உனக்கு பொழுதரிக்க இருக்கு வேலை.
எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு.
எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான சோறை போட்டு வந்து உட்காந்து சாப்பிட்ற வேண்டியதுதான். எந்த இடத்துலனாலும் உட்காரலாம் போட்டில்.
வீடியோ எடுப்பாங்கல்ல, அந்த வீடியோ எடுப்பாங்க. அந்த வீடியோ, அந்த சமையல் பண்ணுற வீடியோ எடுப்பாங்க. ஆ? சரி, வையன், பரவாயில்லைங்க. அவன் கட்டங்கள் போனானா?